ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Astro bakthi talks நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, மே 1ஆம் தேதி குருவின் பெயரும் நடைபெற இருக்கின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர இருக்கின்றார்.
அனைவருக்கும் நமஸ்காரம். gurupeyarchipalangal2024. இந்த குரு பெயர்ச்சி பலன்களில் பொதுவான விஷயங்கள் என்ன, அதாவது குரு எந்த இடத்துல உட்கார்றார், அவருடைய பார்வை மற்றும் இந்த பெயர்ச்சியினால் எந்தெந்த கிரகங்களுக்கு நல்ல விசேஷ பலன்கள் உண்டு, சின்ன சின்ன மிஸ்டேக்கெல்லாம் வரும், அதே மாதிரி நிறை குறைகள் எல்லாமே கலந்து வரக்கூடியதான். 1/5/2024 புதன்கிழமை குரு பெயர்ச்சி வந்து பெயருது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னாவே ஆண்டு பலன்களாக சொல்லக்கூடிய குரு பெயர்ச்சி 9 கிரகத்தில் மிக சிறப்பான உன்னதமான ஒரு பாக்கியஸ்தானத்தையெல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான ராஜ கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குரு பெயர்ந்தால் எல்லாத்துக்குமே ஒரு கோடி புண்ணியமா, அல்லது அதாவது பிரகஸ்பதிம்பார். பிரகஸ்பதியோடைய விஷயம் என்ன அப்படின்னாலும் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் குரு பெயர்ச்சியுடைய முழு பலனை பார்ப்போம்.
மேஷம், மேசராசி நேயர்களே, எதிலும் தன்னம்பிக்கையானவர்கள், தைரியமானவர்கள், அது மட்டும் இல்லாமல் உண்மைக்கு ஒரு பாத்திரமாக விளங்கக்கூடிய மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் வழங்குகின்ற ஒரு அதி உன்னதமான காலகட்டம் என்று சொன்னால் அதில் மிகையே கிடையாதுங்க. முதல்ல நம்ம ஒரு சுப அமைப்பாக உத்தியோக அமைப்புகளை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். இது நாள் வரையிலும் வேலை வாய்ப்புகள் சரியாக இல்லாமல் தவித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் அற்புதமான முறையில் வேலை வாய்ப்புகளில் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச் சிறந்தது ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு அமைகின்றது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஆல்ரெடி உத்தியோகத்தில் இருக்க சார் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த உத்தியோகத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறது, பிடித்த பதவிகளை அடைவது, இந்த மாதிரி உத்தியோகம் சார்ந்து நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற காலகட்டம். உடன் வேலை செய்பவர்களோடு இருந்து வந்த கசப்புக்கள் அல்லது நம்மளுடைய உயர் அதிகாரிகளோடு அல்லது தொழில் செய்கின்ற இடங்களில் முதலாளிகளோடு இருந்து வந்த கசப்புக்கள் அனைத்தும் குறைந்து அற்புதமான முறையில் ஒரு நகர்வு இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடித்த இடங்களுக்கு இடமாற்றங்கள் என எதையெல்லாம் நீங்கள் ஆசைப்படுகின்றீர்களோ உத்தியோகம் சார்ந்து அதிலெல்லாம் நல்ல மேன்மை இந்த காலகட்டத்தில் உண்டு.
வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு யாரெல்லாம் முயற்சிக்கின்றீர்களோ, கடல் தாண்டி வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் ஒரு அற்புதமான முறையில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைகின்றது. ஆக வெளியிட முயற்சிகள், வெளிநாடு முயற்சிகளையும் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக உத்தியோகம் சார்ந்து நல்ல ஏற்றமான ஆண்டாக இவ்வாண்டு உங்களுக்கு அமைகின்றது. தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, தொழிலை ஆரம்பிச்சுங்க, ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் பெரிதாக ஒன்றும் சொல்கிற அளவுக்கு நகரில் பெருசாக லாபம் பார்க்க முடியல அப்படின்னு சிரமப்பட்டு கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு கூட இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும். தொழிலில் நல்ல ஏற்றங்களை நீங்கள் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது மிக கடுமையான உழைப்பை போட்டு மிக நல்ல முதலீடுகளை போட்டு வருடங்கள் கடந்தும் லாபங்களை ஈட்ட முடியவில்லை என மனசங்கடப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல லாபங்களை காணக்கூடிய நாள். உங்களுடைய தொழில் நல்ல நிலை பெறக்கூடிய நாள். தொழில் வளர்ச்சி மிக அற்புதமாக அமையும். இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழையுங்கள், கடுமையாக உழையுங்கள். உங்கள் ஜாதக அமைப்பின்படியும் நல்ல தசாபுக்திகள் உடன் செல்லுமாயின் உங்கள் வெற்றியை எவராலும் தடுக்க இயலாது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது மிக அவசியம். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பானது ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது என்பதனை உணர்ந்து செயல்படுங்கள். அடுத்ததா திருமணம். வேலைலாம் கிடைச்சிருச்சுங்க பிள்ளைக்கு, கல்யாணத்துக்கு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கல்யாணம் தான் இன்னும் கைகூடி வரலை. அது ஆண் பெண்ணாக இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? இந்த காலகட்டம் திருமண அமைப்புகளை நன்முறையில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது ஒரு நற்காலகட்டமாக அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த விதத்திலே அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றங்களையும் நல்ல மேன்மைகளையும் திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இந்த காலகட்டம் திருமணம் கைகூடி வருகின்ற காலகட்டம். ஏதேனும் ஒரு காரணத்தினால முதல் மணம் தொந்தரவானவர்களுக்கு கூட மறுமணத்திற்கான வாய்ப்புகள் 11ஆம் இடம் வலுப்பெற்ற காரணத்தினால் இந்த ஆண்டு உங்களுக்கு உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக திருமணம், மறுமணம் இருமணத்திற்கும் இக்காலகட்டம் சிறந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்திற்கும் இது ஆகச்சிறந்த காலகட்டம். தாராளமாக முயற்சியுங்கள். ஏற்கனவே கல்யாணமாகி தாமதமாகிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைத்துவிடும். குடும்ப வழக்குகள், அதாவது கணவன் மனைவி பிரச்சனை கோர்ட்டில் இருக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, கணவன் மனைவி சண்டை சச்சரவாக போய்கிட்டு இருக்கு, அந்த குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து குடும்ப பஞ்சாயத்துக்கள் எல்லாம் குறைந்து அப்படியே ஒரு நன்னிலை பெறுகின்ற ஒரு அற்புதமானது ஒரு நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அந்த விதத்தில் மேசராசி நேயர்களுக்கு வேலை, தொழில், திருமணம், புத்திரபாக்கியம்னு வாழ்வின் அடிப்படை 4 ஆதாரங்களும் இவ்வாண்டு குருவின் திருவருளாலும் இப்புத்தாண்டின் பெரு அருளாலும் உங்களுக்கு நன்மையாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதேபோல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உடல் நல ரீதியாக அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக இந்த தொந்தரவு இருக்குது, உடல் நல தொந்தரவு அது இருக்குது, மருத்துவ செலவுகளே அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த மருத்துவ செலவுகளை எல்லாம் கடந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான காலகட்டம். பரவாயில்லப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஹெல்த் தேறி வந்துடும். அந்த மாதிரியான ஒரு அற்புதம் மிகுந்த காலம் இக்காலம். அதனை அடுத்ததாக பொருளாதாரம். பொருளாதார ரீதியாக மிக கடுமையான பின்னடைவில் இருந்தவங்களுக்கு, கடன் தொந்தரவுகளை சிக்கி தவித்து கொண்டிருந்தவங்களுக்கு, நான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என சொல்லுகின்றார்கள். நான் எல்லா கடலும் ஓடி தேடுறேன், ஆனால் எதையும் நான் சேர்த்து தான் வைக்க முடியல, விரயம் ஆகிக்கிட்டே இருக்குங்க அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த சேமிப்புகளை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நற்காலகட்டம் இக்காலகட்டம்.
gurupeyarchi2024 பலன்கள் எப்படி இருக்கு? குரு பகவான் நமக்கு என்ன நன்மையை தருவார்? மேசராசி அன்பர்களுக்கு, மேசராசி அப்படின்னாவே உங்களுக்கு முதன்மையான ராசி, முதல் ராசி. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு போறார். 9க்கும் 12க்கும் உடையவர். தனுசு மற்றும் மீனம் இடத்துக்கு உடைய உங்களுடைய மேசராசி என்ன பலன் தருவார்? எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா சுபகிரகம் வந்து இடம் மாறும் பொழுது ஒரு சுபிக்ஷத்தை தருவார் அப்படிம்பாங்க. மேசராசி எந்த ஒரு இடத்தையும் உயர்வாக நினைக்கக்கூடியவங்க, அந்தஸ்தாக வாழணும்னு நினைப்பாங்க, கௌரவம் ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா மேஷம் அப்படிங்கிறது செவ்வாய், கோபமும் கொஞ்சம் வருங்க. உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னா, ரெண்டாம் இடம் தனம், நல்ல ஒரு பண வரவு உண்டு அப்படின்னு முதல்ல தைரியமாக இருக்கலாம். ஏன்னா ஜென்மத்தில் குரு வனவாசம்பாங்க. அந்த சில சில தடைகள் தாமதமெல்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் விட்டு விலகக்கூடிய அமைப்பு. தனவரவு வந்துட்டாவே எல்லாமே வந்துருச்சுன்னு அர்த்தங்க. ஸோ பணவரவு தனவரவு சரிங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் ரிஷபத்தில் வந்து உட்காரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு புது வரவை தருவாங்க. என்ன வரவு அப்படின்னா, திருமணம் ஆகாதவங்களுக்கு ஒரு கல்யாணமாகும். அப்போ கணவன் மனைவிங்கிற வாழ்க்கை தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையையும் கொடுக்கும். அதே போல் வெளிநாடு வெளியூர் அப்படிங்கிற சம்பந்தம் இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் இருந்து உள்நாட்டுக்கு வரக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டம் என்று சொல்லலாம். மேலும் உங்களுடைய வாக்குஸ்தானம் இன்னும் நல்ல வலிமைப்படுங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சொல் சொன்னீங்கன்னா அதில் ஒரு எப்படின்னா ஒரு அர்த்தம் இருக்கும், அதில் ஒரு ஆன்மீகம் இருக்கும். எந்த ஒரு விஷயமும் இனிமே பொறுமையாக பேசக்கூடிய அமைப்பு வரும். ஏன்னா வாக்கில் வந்து குரு உக்கறாருல, அதை நீங்கள் கவனிக்கணும். ஸோ அப்போ ஆன்மீகத்தோடையும் வழிகாட்டக்கூடிய அமைப்புலையும் ஏதாவது சித்தாந்தம் வேதாந்தம் பேசக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். அதே போல் பெண்களுக்கு ஆடை ஆபரணம், நல்ல நகை நட்டுலாம் வாங்கக்கூடிய ஆசை வருங்க. கண்டிப்பாக வாங்குவீங்க. எவ்வளவுதான் நகை விலை ஏறினாலும் வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஆசைப்படக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சனி பகவானுடைய பார்வையும் உங்களுடைய ராசி கட்டத்துக்கு இருக்கிறனால சின்ன சின்ன தடைகள் வந்து தொழிலில் வரும். நிறைய உழைப்பை போட்டிருப்பீங்க, அதுக்கான சரியான ஊதியம் வர்றதுக்கு தடை தாமதம் ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா தனம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு உண்டு. உங்களுடைய 9, 10, 12க்கு உடைய குரு பகவான் எந்த இடத்தை பார்க்கிறார்? 6, 8, 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அதாவது கன்னி, விருச்சிகம் மற்றும் மகரஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு. 6ஆம் பாவம் அப்படிங்கிறது ருணரோக சத்துருஸ்தானம். உங்களுடைய மேசராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களுக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நோய் நொடி இருந்திருக்கும், அல்லது மருந்து மாத்திரை நிறைய நாள் சாப்பிடக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த நோய் நொடியிலிருந்து கொஞ்சம் தப்பிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு டைஜஸ்டன் ப்ராப்ளம், வயிறு சார்ந்து கால் சார்ந்து பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இனி கொஞ்சம் சரியாகும். அப்போ எந்த ஒரு வியாதியும் கொஞ்சம் மட்டுப்படும் அப்படிங்கிறத நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அடுத்த விஷயமா என்னன்னா கடன் ஏதாவது கொடுத்துருந்தீங்கன்னா அதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. எங்கேயாச்சும் போய் பணம் வந்து லாக் ஆயிடுச்சுங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் உங்களுடைய அதிர்ஷ்ட வரவு, திடீர் பண வரவு, எதுலையாவது முதலீடு போட்டிருக்கீங்க, அது அதிகமான முதலீடு போட்டிருக்கீங்க, நிறைய நம்ம வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. தொழிலாளிகள் கொடுக்கணும், வரவுக்கு லேபர்ஸ்க்கு கொடுக்கணும், நிறைய விஷயங்கள் நீங்கள் தட்டு தடுமாறிக்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் நீ வரக்கூடிய காலகட்டங்கள் பொறுமையாக, கவனமாக, கௌரவத்தோட நீங்கள் செயல்படக்கூடிய அமைப்பு உண்டுங்க. மேசராசி அன்பர்கள் எல்லாருமே இந்த குரு பெயர்ச்சியுடைய பலன்களில் உங்களுக்கு என்ன பயன்பாடும் விதத்தில் பரிகாரம்னு ஒன்று கண்டிப்பாக செஞ்சுக்குங்க. ஏன்னா ஜென்மத்தை விட்டு போறார் அல்லவா, அதனால் திருப்பட்டூர் அப்படின்னு பிரம்மபுரீஸ்வரர் அப்படின்னு இருக்கார். அதில் உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் வச்சு நல்ல தனமும் நமக்கு நல்ல மேன்மையான வாழ்க்கையும் தொழில் விருத்தியும் வேணும் அப்படின்னு ஒரு அரை கிலோ மஞ்சள் பொடி வாங்கிட்டு போயிட்டு பெரம்பலூர் போகிற வழியில் இருக்குது திருப்பட்டூர். அது குரு வந்து பிரம்மாவாக இருக்கிறார். அதே போல் பதஞ்சலி முனிவர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாரம்பரிய மிக்க கோயிலுக்கெல்லாம் போனோம்னா ஒரு 1 ஹவராவது உக்காந்துட்டு வரணும். ஸோ பொறுமையாக உட்காந்து உங்களுடைய ஜாதகத்தை வச்சு வழிபாடு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு அந்த தியானம் பண்ணக்கூடிய பதஞ்சலி முனிவர்கிட்டையும் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணிட்டு உங்களுடைய மன கஷ்டங்கள் என்னென்ன உங்களுக்கு நிவர்த்தி ஆகணுமா எல்லாத்தையும் ப்ளஸ்ஸிங்காக பாசிட்டிவ் எனர்ஜியோட நீங்கள் வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும்.
மேஷராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமையப்போகிறது? சாதகமாக இருக்குமா, இல்லை பாதகத்தை தருமா, இல்லை நியூட்ரலாக இருக்கும்? பாருங்கள், மேஷ ராசிக்கு இது நாள் வரைக்கும் ராசியில் குரு பகவான் இருந்தார்.
இப்போது ரெண்டாம் இடம் வந்து விட்டார். ஜென்மகுரு பிரச்சனையை பண்ணும், சில ப்ராப்ளங்களை கொடுத்துருக்கோம். ஆனால் பார்வை பலம் சுபத்தை தன்மையை தரக்கூடியது தான். இருந்த போதிலும் அதாவது ஜென்மகுருவை விட இரண்டாம் இடம் என்பது சூப்பரான இடம், ஸ்தான பலம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், குரு பகவான் கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களுக்கு செல்லும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். ஸ்தான பலம் கிடைக்கிறது. அப்போ குருவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் ஸ்தான பலம் ரொம்ப சூப்பராக போகுது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய அன்பர்கள் இருப்பாங்க இல்லையா? உதாரணமாக ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மற்றபடி உங்களுக்கு வழக்கறிஞர்கள், ஜோதிட அறிஞர்கள், இப்படி இப்போ நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு இந்த மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஓராண்டு குரு பகவான் நன்மைகளையே செய்வார், வாரி வழங்கப் போகிறார். அதாவது இவ்வளோ நாளாக எங்கப்பா இருந்த நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திறமைகள் வெளிப்பாடு ஆகும். அதான் அங்கே ரொம்ப முக்கியம். பேச்சு திறமை சிறப்பாக, அதாவது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தில் குரு வரும்பொழுது நம்ம பேசுறதெல்லாம் மேஷராசி அன்பர்கள் பேசுறதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவாகவே ஆகிடும். அப்போ அது கொண்டு போய் பெரிய ஒரு முத்தாய்ப்பாக அமையும், சிறப்பாக இருக்கும். இதையும் தாண்டி தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன பிராப்தி உண்டு அப்படிங்கிற ஒரு கணக்கு. அப்போ பொருளாதார மேன்மை, பணம் பல வகையில் இருந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு காலகட்டம். இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் சரி, நட்பு வட்டாரங்களாலும் சரி, வீடே களைகட்டும். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். இதுவரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம், இப்போ சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு காலகட்டம் வந்தாச்சு இந்த ஆண்டுன்னு சொல்லலாம். இதையும் தாண்டி உங்களுக்கு வாக்கு, தனம், குடும்பம், குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக. அப்போது நல்ல பொருளாதாரத்தில் ஒரு பெரிய சுபிட்சத்தை பார்க்க போகிறீங்க. குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு பொற்காலமாக அமையப்போகிறது. இது ஸ்தான பலம், குரு இருக்கிற இடத்த வச்சு சொல்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வை பலம் அப்படின்னு பார்க்கும்போது எங்கெங்கே பார்க்க போகிறார் அப்படின்னா கன்னி ராசியை பார்க்க போகிறார். கன்னி ராசி அப்படின்னும் பொழுது உங்களுக்கு 6ஆம் இடமாக இருக்குது. இந்த 6ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து கேது பகவான் இருக்கிறார், இப்போவும் அங்கே தான் இருக்கார், சஞ்சாரம் செய்கிறார். அப்போது இப்போ கேதுவோடு குரு சேர்ந்துடுறார். எப்பவுமே குரு கேது காம்பினேஷன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஞான மார்க்கத்தை உண்டு பண்ணும், ஒரு கோடீஸ்வர யோகத்தை உண்டு பண்ணும். அதுவும் 6ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே வந்து ருணரோக சத்ருஸ்தானம். அப்போ அந்த 6ல் கேது இருக்கார், குரு ஏற்கனவே கேது இருந்து நல்லது செய்கிறார். இப்போ குரு பார்க்குறாருன்னா இன்னும் வந்து அடிஷ்னல் ரொம்ப பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக ரொம்ப அற்புதமான ஒரு பலன்கள். ருணரோக சத்ரு உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க, எதிரிகள் அடங்கி போயிடுவாங்க. அதுவும் கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறைஞ்சி புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்தவரையிலும் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் மிசரபுளாக முன்ன பின்ன இருந்தீங்க மேஷராசி அன்பர்களுக்கு, உடம்பு முடியல அப்படின்னவங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பாயிடும். ஏன்னா ஆரோக்கிய ஸ்தானம் அல்லவா, இந்த ஆரோக்கிய ஸ்தானத்தை வந்து குரு பார்க்குறார் அப்படின்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இது மட்டும் இல்லை, வந்து 6ஆம் இடம் என்பது வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் நல்லதையே செய்வார். வெளிநாட்டுக்கான ஆயத்த வேலைகளை இவர் கூட இருந்து செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த 6ஆம் இடம் சிறப்பாகிறது. அடுத்தது 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. இந்த 8ஆம் இடம் வந்து நல்ல இடம் கிடையாது. ஆனாலும் 8ஆம் இடத்தை குரு பார்க்குதுன்னு சொன்னால் எந்த ஒரு அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம்தான் 8ஆம் இடம். அங்கே வந்து சனி பார்வையில் இருந்தது இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்பவும் சனி பார்க்குறார். எங்கேருந்து? கும்பத்திலேருந்து பார்த்துட்டு இருக்கார். அப்போ சனி பார்க்கறதால இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இல்லை, உடம்பு பிரச்சனையாக இருந்தது, ஏதாவது ஒரு அசிங்க அவமானம் ஏற்பட்டது, வீட்டில் இருக்கிற வயசான பெரியவங்களுக்கு அப்பப்போ உடம்பு முடியாமல் இருந்தது, இப்படி சில பிரச்சனைகள் நடந்ததை நம்ம பார்த்துருக்கலாம். இப்போ அந்த குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னு சொன்னால் அதிர்ஷ்டம் அப்படின்னு டோட்டலாக மாறி போயிடும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். இந்த 8ஆம் இடம் என்பது ஒரு சந்தோஷத்தை தர, அதாவது 5ங்கிறது சந்தோஷம், 8ங்கிறது என்ன அப்படின்னா அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு அவங்க மூலியமாக நல்லது நடக்கும். அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், அதில் ஒரு வருமானம், சந்தோஷம். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரலாம், அதில் ஒரு திருப்தி, ஆனந்தம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2ஆம் இடத்திலிருந்து 9ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் ரொம்ப சிறப்பு. தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், உத்தியோகஸ்தானம்னு சொல்லுவாங்க. இப்போது 10ஆம் இடத்தை குரு பார்க்காதவங்களே தொழில் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா குரு பார்க்க இன்னும் ஃபோக்கஸ் பண்ண மாதிரி கோடி நன்மை. அப்போது இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி சனி பகவான் 11இல் இருக்கிறது, அது பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்கான ஒரு விஷயம். 10 குடைவன் 11இல் இருக்கிறது. இதில் 10ஆம் இடத்தை குரு பார்க்க இன்னும் பிளெஸ்ஸிங். அப்போது டபுள் இதுவாகி போகுது. உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் புதுசாக துவங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். புது வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு உங்களுடைய தேடல்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறதால அந்த கலைநயம் மிக்கவர்கள், கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சின்ன சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் இந்த டெக்னீஷியன்ஸ், இதுபோல் தொழிலாளிகள், டிப்ளமா, பாலிடெக்னிக்கு இல்லை வந்து பிஇ படித்த சில இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புலாம் கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி பண்ணலாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் நிச்சயமாக நடக்கும், சாத்தியமாகும், சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்லாம். அதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த 6ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு பாருங்கள். அப்போ நீங்கள் போட்டி பந்தயம்னு கலந்துக்கிறீங்க, ஒரு தேர்வு எழுதுறீங்க இளைஞர்கள், UPSC, TNPSC, group 1, group 2, bank exam, railway service, இப்படி எக்ஸாமில் செலெக்ஷன் ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதையும் தாண்டி உங்களுக்கு ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்லேயும் 10ஓட 11 இருந்தவங்களுக்கு இப்போ நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வர முடியும். இப்படி சாதகமாக இந்த குரு பெயர்ச்சி இந்த 2024 சாதகமாக இருக்குது. தொழில் ரீதியாக உங்களை கொண்டு போய் பெரிய லெவலில், ஏற்கனவே சனி பகவான் நல்ல நிலையில் இருக்கிறதால அவர் சாதகமாக இருக்கார், நல்ல சம்பாத்தியம். 10ஆம் இடத்தை குரு பார்க்க இன்னும் தொழில் ரீதியாக பெரிய விஷயம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இந்த அற்புதமான ஒரு காலகட்டம், அவங்க நினைக்கிறத சாதிக்க முடியும்.
எங்கே ட்ரான்ஸ்ஃபர் வேணுமோ அங்கே வாங்கிட்டு போவாங்க. சந்தோஷமாக இருப்பாங்க, செல்வாக்காக இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் அந்த அந்த நிறுவனத்தில் அவங்கள யாரும் மதிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த காலகட்டத்தை பார்த்தா அவங்களுக்கு ஒரு பேர் புகழ், அவங்கள ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. மேலிடம் செல்வாக்கை தரும். அந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி சாதகமாக இருக்கிறது.